தமிழ் சினிமாவிற்கு வந்து ஐம்பது வருடங்கள் ஆன பின்னருமே எப்போதும் இந்தியாவுடைய சூப்பர் ஸ்டாராக இருப்பவர் தான் Rajinikanth அவர்கள். உலகமெங்குமே இவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க. அபூர்வ ராகங்கள் படத்துல துவங்கிய நடிப்பு பயணம் இன்னமுமே நிற்கல. கடந்த பல வருடங்கள்ல நாற்பது வருடங்களுக்கு மேல தமிழ் சினிமாவுல ஹிட் படங்களை கொடுத்து வரும் நடிகர் இவர் மட்டும்தான். இடையில சில படங்கள் சறுக்கினாலுமே உடனே அடுத்து ஒரு ஹிட் படம் கொடுத்து தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருப்பார். சோ அதனால விழுந்தவுடன் எந்திரிக்க முடியாமல் இருப்பதற்கு நான் யானை அல்ல குதிரை அப்படின்னு ஒரு விழாவில் கூட பேசியிருப்பாரு. சினிமா துறையில Rajini சார் ஐம்பதாவது வருடத்தை தொட்டிருக்க நிலையில அவருடைய Coolie திரைப்படம் நேற்று உலகம் முழுக்கவே வெளியாக இருக்கு. Rajini சாருடைய ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த பிரபலங்களுமே இந்த படத்தை கொண்டாடுறாங்க. அந்த அளவிற்கு படம் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்று வருது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது Rajinikanth அவர்கள் ஒர்க் அவுட் பண்ற ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு இருக்கு. அதாவது Coolie திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச் வெளியீட்டு விழாவில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் பேசியிருப்பது தற்போது நினைவுக்கு வருது. அதாவது உங்க உடலை நீங்க தண்டிக்கவில்லைன்னா உங்க உடல் உங்களை தண்டிச்சிடும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதன்படி பாத்தீங்கன்னா எழுபத்தைந்து வயதுல கூட அவருடைய ஒர்க் அவுட்டை ரொட்டீனாக பண்றார் அப்படின்றதற்கு இந்த வீடியோ ஒரு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை நீங்க நொடி பொழுதுல தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cinema Times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.